Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரே ஒரு பள்ளி மாணவிக்காக ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் மாணவர்களும் தமது முடியை தியாகம் செய்த காணொளி வந்து தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டு வருகின்றது. இந்த காணொளி வந்து லட்சக்கணக்கான பார்வையாளர்களையும் கடந்திருக்குன்னு தான் சொல்லணும். என்ன சம்பவம் மட்டும் பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான்ல ஒரு பாடசாலையில ஒரு மாணவிக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. புற்றுநோய் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது ஒரு கொடிய நோய். என்னதான் அது ஒரு தொற்றாத நோயாக காணப்பட்டாலும் அந்த நோய் ஏற்பட்டவர்கள் படுற அவஸ்தை வந்து எல்லாருக்குமே விளங்கி இருக்கும். அந்த வகையில அந்த மாணவிக்கும் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. வயது வித்தியாசமின்றி ஏற்படக்கூடிய இந்த புற்றுநோய்க்கு கீமோதெரபி என்ற சிகிச்சை வந்து மிகவும் அவசியமான விஷயமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த சிகிச்சையின் பின் மாணவியின் தலைமுடி முற்றுமுழுதாக உதிரத் தொடங்கியுள்ளது. இதனை அறிந்த வகுப்பு மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் அந்த மாணவிக்கு தைரியமூட்டும் விதமாக அந்த மாணவி கவலைப்படக்கூடாது என்பதற்காக தங்களுடைய முடியையும் தியாகம் செய்துள்ளனர். உண்மைக்கும் சொல்ல போனா இந்த சம்பவம் வந்து மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஊட்டியிருக்கு. காரணம் வந்து இன்னொருத்தங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்ற தைரியம் வந்து அனைவரும் தந்துவிட முடியாது. அந்த வகையில அந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் வந்து அந்த மாணவிக்கு தைரியமூட்டும் விதமாக தங்களது முடியை அவர்கள் இழந்தது பாராட்டத்தக்க விஷயமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மனிதர்களை பொறுத்தவரை மனிதர்களுக்கு அழகே தலைமுடியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில அவர்கள் தங்களது முடியை கூட பொருட்படுத்தாமல் அந்த மாணவிக்காக செய்த விஷயம் சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மாணவி எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இந்த நோயிலிருந்து மீண்டு பெற நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி.